செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி ஏழில் மார்கரெட் யூசனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நாகரத்னம் கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள் அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். சர்வை செத்துசா நகருக்கு தனது புதிய பதவியை ஏற்பதற்காக ஆன்டினோபோலிஸ் ஆளுநர் ஃபைடல் அக்விலாவை சென்று கொண்டிருந்தார். அவரை வழியில் திரும்ப சந்தித்தேன். இறந்த ஆன்டினோஸ் என்று கடவுள் அவன் நினைவாக நைல் நதிக்கரையில் கொண்டாடப்படும் வருடாந்திர சடங்குகளை பற்றியும் அவ்விழாவுக்கு வருகை தரும் வடக்கு மற்றும் தெற்கு பிராந்திய ஆயிரக்கணக்கான பக்தர்களை பற்றியும் வந்தவர்கள் மது மற்றும் தானியங்களை காணிக்கையாக செலுத்துதல், அவர்களுடைய பிரார்த்தனைகள் ஆகியவற்றை பற்றியெல்லாம் என்னிடம் அவர் விவரித்தார். மூன்று வருடங்களுக்கு ஒருமுறை அவனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு விளையாட்டுகள் ஆன்டினோபோலிஸ் நகரிலும் அலெக்சாந்திரியா, மாண்டினோ போன்ற நகரிலும், ஏன் எனக்கு மிகவும் பிடித்தமான ஏத்தன்ஸ் நகரிலும் கூட நடத்துவதுண்டு. மூன்றாண்டுகளுக்கு ஒருமுறை வரும் இவ்விழாக்கள் இந்த இலையுதிர் காலத்தில் நடக்கவிருக்கின்றன. ஆனால் அது ஒன்பதாவது முறையாக பிறக்கவிருக்கிற அதிர் மாதம் வரை நீடிப்பதற்கு வாய்ப்பில்லை. விழாக்களின் ஒவ்வொரு விவரமும் முன்கூட்டியே திட்டமிடப்பட வேண்டியது மிகவும் முக்கியம். இறந்தவன் ஞாபகார்த்தமாக குறி சொல்லுதல் உண்டு. அந்நிகழ்வு நான் மிகவும் அக்கறையோடு உருவாக்கிய பிரம்மாண்டமான ஆலயத்தின் ரகசிய அறையில் நடைபெறும். நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லது தங்கள் கவலைக்கு விடிவு காண மனிதர்கள் கேட்கும் எல்லா விதமான கேள்விகளுக்கும் தயாரிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான பதில்களை ஒவ்வொரு நாளும் ஆலய குருக்கள் விநியோகிப்பர். அவற்றில் பலவற்றை நானே எழுதியதாக விமர்சனம் உண்டு. அதில் உண்மையும் இருக்கலாம். அதற்காக எனது போற்றுதலுக்குரிய ஆன்டினூஸ் கடவுளிடத்தில் எனக்கு மரியாதை இல்லை என்றோ அல்லது பாலஸ்தீன படையெடுப்பு துருப்புகளில் ஒரு போர் வீரனாக சென்றுள்ள தனது கணவன் உயிருடன் திரும்புவானா என கேட்கிற மனைவி ஆறுதலை தேடி ஆன்டினூஸ் ஆலயத்துக்கு வரும் நோயாளி, செங்கடலில் பயணிக்கும் தனது சரக்கு கப்பல்களை பற்றிய கவலையில் ஆழ்ந்திருக்கும் வியாபாரி, தங்களுக்கு குழந்தை வேண்டி வருகிற தம்பதிகள் ஆகியோரிடம் எனக்கு இரக்கமில்லை என்றோ பொருள் கொள்ளக்கூடாது. முடிவில் அதொரு வகையான வார்த்தை விளையாட்டு.
ஒரு வகையான கவிதை புதிர். அவ்விளையாட்டில் சிற்சில சமயங்களில் நாங்கள் எல்லோரும் பங்கு பெற்றோம். அவ்வாறே இந்த வில்லாவில் கெனோபஸ் ஆலயத்தைச் சுற்றிலும் எகிப்திய வழிபாட்டு முறையில் ஆன்டினூஸை கொண்டாடுவது பலரையும் வியப்பில் ஆழ்த்தும் விவகாரம். அலெக்சாந்திரியாவின் புறநகர் பகுதிகளில் அவனுடைய பெயரில் பல இன்பக் கூடங்களை அமைத்திருக்கிறேன். அங்கு வருகை புரியும் விருந்தினர்களுக்கு வேண்டிய வசதிகளையும் பொழுதுபோக்குகளையும் செய்து தருகிறேன். சிற்சில வேளைகளில் அவர்களுடன் நானும் பங்கேற்க நேரும். இறந்த ஆன்டினூஸும் இது போன்ற சூழலுக்கு பழகியவன். எனக்கும் நடைமுறை வாழ்க்கையின் செயல்பாடுகளில் படிப்படியாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதை விட்டு ஆண்டுகள் பலவாக ஒற்றை சிந்தனையில் நம்மை சிறை வைத்திருப்பது ஒருபோதும் நல்லதல்ல எனப்பட்டது. எனவே எனக்கு பரிந்துரைக்கப்பட்ட அனைத்தையும் செய்தேன், காத்திருந்தேன். சில நேரங்களில் பிரார்த்தனையும் செய்தேன். அசரீரி குரல் கேட்டது. கவிதாயினி ஜூலியா பல்பிலா விடியற்காலையில் மெம்னோனுடைய மர்மமான குரலை தான் கேட்டதாக முட்டாள்தனமாக நினைத்தாள். நானோ இரவின் சலசலப்புகளை கேட்டேன். ஆவிகளை ஈர்க்கும் குணமுடைய தேனையும் பன்னீரையும் ஒன்று கலந்து தேகமெங்கும் பூசிக்கொண்டேன். ஓர் உயிரியின் இருத்தலுக்கு அவசியம் என்கிற வகையில் கைவசம் ஒரு கிண்ணம் பால், ஒரு பிடி உப்பு, ஒரு துளி ரத்தம் ஆகியவை இருந்தன. ஆன்டினூஸ் ஆலயத்தின் சிறிய கருவறையில் பளிங்கு தரையில் என்னை கிடத்தி கொண்டேன். நட்சத்திரங்களின் ஒளி சுவரில் உள்ள விரிசல்களின் வழியாக ஊடுருவி அங்கும் எங்குமாக அச்சமூட்டும் வகையில் வெளிரிய ஒளி துணுக்குகளாக கிடந்தன. அவனை சவமாக கிடத்தி இருந்தபோது சமய குருக்கள் தங்கள் கட்டளையை அவன் காதில் முணுமுணுத்ததும் கல்லறையில் அதுவரையினால் ஆன பாதையை பொறித்திருந்ததும் ஞாபகத்திற்கு வந்தன. எனவே அவனுடைய ஆவிக்கு கல்லறையிலிருந்து இங்கு வருவதற்கு வழி தெரியும். வாயிற்காப்போரும் பிரவேசிக்க அனுமதிப்பார்கள். பல ஆயிரம் நாட்கள் யாரெல்லாம் அவனை நேசித்தார்களோ அவர்களை தேடி அவன் வருவதும் போவதுமாக இருப்பான். சில நேரங்களில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு யாரோ என்னை நெருங்குவது போலவும் கண்ணிமைகளின் தொடர் போன்ற லேசான தீண்டலையும் அதில் உள்ளங்கை வெதுவெதுப்பையும் உணர்ந்திருக்கிறேன். பட்ரோகிளாஸ் ஆவியை அக்கீலியஸ் அருகில் பார்க்க முடிந்தது. தனிமைக்கும் இரவு நேர குளிருக்கும் எதிராக போராடும் ஒரு மனிதனின் கடைசி முயற்சியாக எனது உடலின் ஆழ் பரப்பிலிருந்து இந்த வெதுவெதுப்பும் மென்மையும் வெறுமனே வெளிப்படாமல் இருந்திருந்தால் இந்த உண்மையே ஒருபோதும் அறிந்திருக்க மாட்டேனோ? காதல் உயிர்ப்புடன் இருந்த நாட்களில் எழுந்த இது போன்ற வினாக்களிடம் அப்போது ஆர்வம் இருந்தது, இன்றில்லை. காரணம், அழைக்கும் ஆவிகள் என் நினைவின் பாதாளத்திலிருந்து வருகின்றனவா அல்லது வேறு உலகத்திலிருந்தா என்பது பற்றிய கவலைகள் எனக்கில்லை.
ஆவிகளைப் போலவே என்னுடைய ஆத்மாவும். அப்படியொன்றும் எனக்கும் உண்டெனில் ஆவிகள் பேய்கள் உருவாக்கப்பட்ட அதே பொருளை கொண்டு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஊதி பெருத்தது போல் இருக்கும் அதன் கைகள், வெளுத்திருக்கும் நகங்கள், பாதி கரைந்தது போன்ற அதன் தோற்றம், வலிகள், ஆசைகள், கனவுகள் என்றடங்கிய இப்பொதியாகிய ஆவி திடத்திலும் தெளிவிலும் ஒரு நிழலை காட்டிலும் மேலானது. பிணங்களுக்கு கூடுதலாக மூச்சை அடக்கும் திறனுண்டு என்கிற வகையில் மட்டுமே அவற்றை உயிருடன் இருக்கும் மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்தி பார்க்கிறேன். மரணித்த மனிதர்களின் இருப்பு உயிருடன் இருக்கும் என்னை காட்டிலும் அதிகமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. அவ்வகையில் ஆன்டினூஸும் புலோட்டினாவும் இறந்திருந்தாலும் ஒரு வகையில் என்னைப் போல உயிருள்ள நிஜ மனிதர்கள். மரணம் குறித்த தியானம் அல்லது சிந்தனை இறப்பதற்கான வழிமுறைகளை போதிப்பதில்லை. உடலை விட்டு உயிரை வெளியேற்றுவதை அது சுலபமாக்காது. நான் தேடுவது அத்தகைய சுலபமான வழிமுறையும் அல்ல. அன்பிற்குரிய ஆன்டினூஸ், பிடிவாதமும் எளிதில் குறைகாணும் குணமும் கொண்டவனே, உன்னை நீ காணிக்கையாக அளித்தது எனது உயிர் வாழ்க்கையை நீட்டிக்க அல்ல, எனது மரணத்தை மேம்படுத்த. என்னை நெருங்கி வரும் மரணம் நம் இருவருக்கிடையில் ஒருவித நெருக்கமான அந்யோன்யத்தை கட்டமைத்திருக்கிறது. என்னை சூழ்ந்துள்ள மனிதர்களும் சில வேளைகளில் மனக்கசப்பை அளித்த போதிலும் என்னிடம் அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் ஊழியர்கள் கூட இவ்வுலகம் எந்த அளவிற்கு நம் இருவருக்கும் வேண்டாததாக இருக்கிறதென்பதை ஒருபோதும் அறியப்போவதில்லை. காய்ந்த வண்டு, விரைப்புடன் இருக்கும் பதப்படுத்திய சவம், ஓயாமல் தலைப்பிரட்டைகளை ஈனும் தவளை போன்ற துயர் தரும் எகிப்திய கல்லறை சின்னங்களை நினைத்து பார்க்கிற போது என்னிடம் வெறுப்பே மேலோங்குகிறது. சமய குருக்களின் வார்த்தைகளுக்கு இணங்கி நைந்து போன ஆடையைப் போல மனித உயிர்கூறுகள் கிழிந்து சின்னா பின்னமாகும் இந்த இடத்தில் நிலைபேறுடையதும் அழிவற்றதும் வரவிருப்பதும் உரைகிற இச்சதுக்கத்தில் உன்னை நான் விட்டு சென்றேன். அனைத்துக்கும் மேலாக இப்பகுதி மக்களின் நம்பிக்கையும் சரியானதே. மரணமும் உயிர் வாழ்க்கையைப் போலவே மழுப்பலான மற்றும் குழப்பமான பொருளால் உருவானது. ஆனால் இறவாமை பற்றிய எந்த ஒரு கோட்பாட்டிடமும் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏற்கனவே தீர்ப்பளிப்பதிலுள்ள சங்கடத்தை நன்குணர்ந்த இந்த நியாதிபதியை நடைமுறையிலுள்ள வெகுமதிகளும் தண்டனைகளும் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுப்பதற்கு தடை போட்டுள்ளன. இன்னொரு புறம் சில சமயங்களில் எளிதான மாற்று தீர்வையும் காண்கிறேன். அம்மாற்று தீர்வு முழுமையானதொரு சூன்யம், எபிக்யூரஸ் சிரிப்பு மட்டுமே ஒலிக்கிற உள்ளீடற்ற ஒரு வெற்றிடம். எனது கவனம் தற்போது உயிர் வாழ்க்கையின் முடிவின் மீது உள்ளது. எனக்கு நானே மேற்கொண்ட இத்தொடர் சோதனைகள் ஒரு நீண்ட ஆய்வாக சட்டைரஸ் மருத்துவமனையில் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்கிறது.
இதுவரை ஏற்பட்டுள்ள பாதிப்பு அனைத்துமே காலமும் மோசமான வானிலையும் ஒரு நினைவு சின்னத்தின் வடிவமைப்பிலோ கட்டமைப்பு பொருட்களிலோ மாற்றத்தை ஏற்படுத்தாது. வெளிப்புறத்தில் மட்டும் தாக்கத்தை ஏற்படுத்துவதைப் போல என்னுடைய உடலுக்கு வெளியில்தான் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. அதனை சில சமயங்களில் வெடிப்புகள், பிளவுகள், சேதம் ஏதுமற்ற அடித்தளம், நித்தியமாக இருக்கக்கூடிய கற்கள் ஆகியவற்றில் பார்வையால் அறிந்திருக்கிறேன். அவற்றை கைகளால் தொட்டுணர்ந்திருக்கிறேன். நான் என்னவாக இருந்தேனோ அதுவாகவே இருக்கிறேன். மாறுதலுக்கு உட்படாமல் இறந்து கொண்டிருக்கிறேன். ஸ்பென் தோட்டத்தில் விளையாடி வளர்ந்த பலசாலியான இக்குழந்தை பின்னர் இராணுவ கூடாரங்களில் குனிந்து உள்ளே நுழைந்து தோள்களை குலுக்கி ஒட்டி கிடக்கும் பனித்துகள்களை உதறி களையும் இலட்சியம் மிக்க இராணுவ அதிகாரியாக உயர்ந்து நாளை தீக்கிரையாகிற போது முதற் பார்வைக்கு முற்றிலும் சேதமுற்றதொரு உடலாகவே தோன்றுவேன். ஆனால் உண்மையில் எனது உடலுக்கு எவ்வித சேதமும் இல்லை. உடல் பாகங்கள் அனைத்தும் நன்றாக உள்ளன. அவற்றிலிருந்து என்னை பிரிக்க முடியாது. ஓரளவிற்கு மனிதர்களிடம் காணும் அமைதி பண்பிலிருந்து நான் விலக்கப்பட்டவனும் அல்ல. இருந்தும் என்னுள் ஒரு பகுதியில் பிணத்தின் மார்பில் விழுந்து கதறி அழத் தொடங்கிய மனிதன் இன்னமும் தனது புலம்பலை நிறுத்தவில்லை. நிரந்தரமாக நோயாளிக்குள் அடைந்து கிடக்கும் பயணி மரணத்தில் ஆர்வம் காட்டுகிறார். ஏனெனில் அது புறப்பாட்டின் குறியீடு. என்னிடம் ஒரு காலத்தில் குடியிருந்த சக்திக்கு இன்றைக்கு எண்ணற்ற பிற உயிர்களை இயக்கவும் உலக மக்களை திரண்டெழச் செய்யவும் இயலும் என்பது போல தோன்றுகிறது. நான் அதிக நாட்கள் உயிர் வாழப் போவதில்லை என்பதுதான் நிலைமை. அதிசயமாக ஒரு சில நூற்றாண்டுகள் என் ஆயுள் சேர்க்கப்பட்டாலும் கூட இது நாள் வரை செய்ததைத்தான் செய்ய போகிறேன். தவறுகளும் இதில் அடக்கம். பின்னர் ஒலிம்பியட் மலை, இறந்தோரின் பாதாள உலகம் என்று வலம் வருவேன். இத்தகைய அவதானிப்பு மரணத்தின் பயன்பாட்டினை புரிந்து கொள்வதற்கு ஆதரவான சிறந்ததொரு வாதம். ஆனால் அதே நேரத்தில் அதன் மொத்த செயல்திறன் குறித்து பல கேள்விகளை எழுப்புகிறது. என் வாழ்க்கையின் சில காலகட்டங்களில் நான் என் கனவுகளை பற்றி எழுதி வைப்பதுண்டு. பின்னர் அக்கனவுகளின் பொருளை விளங்கிக் கொள்ள மத குருமார்கள், தத்துவவாதிகள், ஜோதிடர்கள் ஆகியோரிடம் விவாதித்திருக்கிறேன். கனவு காணும் சக்தியை பல ஆண்டுகளாக வெகுவாக இழந்திருந்தேன். நோயில் வாடும் சில மாதங்களாகத்தான் மீண்டும் அதனை திரும்ப பெற்றேன். விழித்திருக்கும் போது நடக்கும் சம்பவங்களில் உண்மை குறைவு. சில சமயங்களில் கனவுகளினும் பார்க்க அவற்றில் இடையூறும் குறைவு. இப்பூமியை காட்டிலும் அபத்தமும் அர்த்தமின்மையும் அதிகம் பல்கி பெருகும் ஆவி மற்றும் புழுக்கள் நெளியும் உலகம். உடலிலிருந்து பிரிந்த ஆத்மாக்களின் உண்மை நிலை என்ன என்பதை பற்றியதொரு கருத்தை நமக்கு அது வழங்க முன்வருவதில்லை.
அவ்வாறு வருமெனில் புலன்களின் துல்லியமான கட்டுப்பாட்டிற்காகவும் மனித பகுத்தறிவின் கண்ணோட்டத்திற்காகவும் ஐயத்திற்கிடமின்றி எனது காலம் முழுக்க மனம் வருந்த நேர்ந்திருக்கும். இருந்த போதிலும் என்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு பொய்யான கனவுலகில் திரும்ப பிரவேசிப்பதை நான் வழக்கமாக்கி கொண்டிருக்கிறேன். கனவுகள் தோறும் ஒரு சில கணங்கள், சில ரகசியங்கள் எனக்கு சொந்தமானவை. ஆம், நான் தெரிவிப்பதைப் போல சில கணங்கள் மட்டுமே சொந்தம். பின்னர் அவை என்னிடமிருந்து தப்பிவிடும். இக்கனவுகளில் அள்ளிப்பருகும் வாய்ப்புகளும் எனக்குண்டு. இது போன்றதொரு கனவில் ஒருமுறை வனவிலங்குகளின் வேட்டையை முடித்த மாலை நேரத்தில் எனது குதிரையுடன் ஏமன் பசுஞ்சோலையில் இருந்தேன். மகிழ்ச்சியில் திளைத்திருந்தேன். ஆரோக்கியமாக இருந்தபோது என்ன நடக்குமோ அப்படித்தான் சம்பவங்கள் நடந்தன. சிங்கம் ஒன்றை வீழ்த்தி இருந்தேன். காயமுற்ற சிங்கம் எழுந்து நின்றது. உரிய சமயத்தில் கொல்ல முயற்சித்து விலங்கை நெருங்கினேன். ஆனால் இம்முறை எனது குதிரை பதற்றத்துடன் கால்களை பின்னெடுத்து வைக்க நான் தரையில் எறியப்பட்டேன். பயங்கரமான இரத்த களரியுடன் விலங்கு என் மீது பாய்ந்தது. அதன் கூர் நகங்கள் எனது மார்பை கிழித்தன. பிறர் உதவியின்றி தனித்த ஆளாக உதவி கேட்டு சத்தமிட்டபடி தீபூரில் உள்ள என்னுடைய அறைக்கு திரும்புகிறேன். பிறகு இன்னொரு கனவு. இது அண்மையில் கண்டது. நான் எப்போதாவது நினைத்து பார்க்கிற என் தந்தையை திரும்ப கண்டேன். அவர் எங்களுடைய இத்தாலிகா ஸ்பெயின் வீட்டில் ஒரு அறையில் தன்னுடைய நோயாளி கட்டிலில் படுத்திருந்தார். இவ்வளவிற்கும் அந்த வீட்டை விட்டு அவர் இறப்பிற்கு பிறகு வெளியேறியிருந்தேன். அவருடைய கட்டிலருகே இருந்த மேசையில் வலியிலிருந்து விடுவித்து நித்திரை அளிக்கும் ஒரு சிறு திரவ மருந்து குப்பி ஒன்று இருந்தது. அக்குப்பியை எனக்கு கொடுக்குமாறு கெஞ்சினேன். அவருக்கு பதில் சொல்லக்கூட நேரமில்லை. நான் கண் விழித்திருந்தேன். தங்கள் கனவில் இறந்தவர்களுடன் பேசுவதற்கு வெகு எளிதில் இணங்கும் பெரும்பாலான ஆண்கள் ஆவிகள் பேய்கள் விஷயத்தில் இத்தனை பயம் கொண்டிருப்பது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நிமித்தங்களின் எண்ணிக்கை பெருகி வருகின்றன. தற்போதெல்லாம் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் சகுனமாகவும் வருவதை உரைக்கும் குறியீடாகவும் எனக்கு தோன்றுகின்றன. சற்று முன்பு மோதிரம் ஒன்று கைதவறி விழுந்ததில் அதில் பதித்திருந்த விலையுயர்ந்த கல் உடைந்தது. அக்கல்லில் கிரேக்க கைவினைஞர் ஒருவர் எனது உருவத்தை பொறித்திருந்தார். இது போன்ற சகுனங்கள் எனக்கு கலக்கத்தை அளிக்கின்றன. உடைந்த அந்த உன்னதமான படைப்பிற்காக வருந்தவும் செய்கிறேன். சில நேரங்களில் வேறு விஷயங்களை பேசுகிற போது நடந்த சம்பவங்களை எனது சம்பவங்களாக கருதி பேசுகிறேன். செனட் அறையில் லூசியஸ் மரணத்திற்கு பிறகு ஏற்பட்ட நிகழ்வுகளை குறித்து விவாதிக்கையில் நாக்கு பிறழ்ந்து அநேக தடவைகள் நடந்தவற்றை என்னுடைய சொந்த மரணத்திற்கு பின் நிகழ்ந்தவையாக சொல்ல நேர்ந்தது. சில மாதங்களுக்கு முன்பு எனது பிறந்த நாளில் கபித்தோலியம் மலைப்படிகளில் பல்லக்கில் ஏறி சென்றபோது தன் உறவை இழந்து துக்கத்திலிருந்த ஒரு மனிதனை நேருக்கு நேர் சந்தித்தேன். அவன் முகம் என்னுடைய வயதான ஷப்ரியாஸ் முகம் போல இருந்தது. அப்போதெல்லாம் அடிக்கடி நான் வெளியே செல்வதுண்டு. அப்போது ரோமானிய தொன்ம மத வழக்குப்படி பிரதான மத குருவின் கிராண்ட் பாண்டிஃப் கடமையையும் அர்வல் சகோதரர் சமய கடமையையும் பிறரை செய்ய அனுமதிக்காமல் நானே செய்ய ஆரம்பித்து இறுதியில் பின்னாட்களில் பெரும்பாலான அந்நிய சமய சடங்குகளிலும் ஆர்வம் கொண்டேன். நான் பலிபீடத்தின் முன் நின்று சுடரேற்ற தயாராக இருந்தேன். ஆன்டினூசுக்காக தெய்வங்களுக்கு பலியும் கொடுத்தேன். அப்படி பலி கொடுத்த அன்று எனது தலையையும் நெற்றியையும் மறைத்திருந்த துணி திடீரென்று நழுவி தோளில் விழுந்தது. அதன் காரணமாக வெறுந்தலையுடன் நின்றேன். அதனால் பலி கொடுக்க வந்தவனாக அன்றி நானே பலியாக மாறியதைப் போன்றதொரு நிலைமை. உண்மையும் அதுதான். இன்று என்னை காணிக்கையாக தரவேண்டிய நேரம் வந்திருக்கிறது. தொடரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.